பரிசுத்தமே பரவசமே பரனே சருளே.
திருத்துவ கடவுளின் நாமத்தினால் நமக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். We are children of God. நாம் கடவுளுடைய பிள்ளைகள். நம்முடைய கடவுள் பரிசுத்தம் உள்ளவர். அதான் கடவுள் சொல்றாரு, நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி கடவுள் நம்மை அழைக்கின்றார். கடவுள் பரிசுத்தமுள்ளவராக நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் நன்மையானதை செய்து கொண்டிருக்கிறாரு. நம்முடைய வாழ்வின் தேவைகள், ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு கொடுக்கிறாரு. எனவே நாம் அவருடைய பிள்ளைகளாக நாம் பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும். கடவுளுக்கு ஏற்ற ஜீவிதத்தை நாம் ஜீவிக்க வேண்டும். கடவுளுக்குள்ளாக நாம் இருக்க வேண்டும். அப்போ கடவுளுக்குள்ளாக இருக்க விரும்பினால் நாம் என்ன பண்ணோம்? பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நாம் பரிசுத்தமாய் இருக்க விரும்பினால் ஆசைகள், இந்த உலக பிரகாரமான எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நாம் என்ன பண்ணோம்? விட்டு விடணும். இந்த ஆசை நிமித்தமாக இந்த உலக பிரகாரமான காரியங்களை தேடுகிறதுனால நமக்குள்ளாக தீமை வருகிறது, நமக்குள்ளாக பாவம் வருகிறது. இதன் நிமித்தமாக நாம் என்ன பண்றோம்? அந்த பரிசுத்தத்தை நாம் இழந்து விடுகிறோம். இப்படிப்பட்ட வாழ்வு நமக்கு மாற வேண்டும். கடவுளோடு சேர்ந்து வாழுகிற அந்த பரிசுத்தமான வாழ்வு நமக்கு வேண்டும். இந்த உலகத்திற்கு ஏற்ற வேலைகளை இந்த உலகத்தாரோடு நாம் சேர்ந்து செய்யக்கூடாது. இந்த உலகத்தாரோடு கூட நாம் சேர்ந்து வாழக்கூடாது. கடவுளுடைய பிள்ளைகளாய் நாம் பரிசுத்தமான வாழ்வை நாம் வாழ வேண்டும். நாம் இந்த உலகத்தின் பிள்ளைகள் அல்ல, அழிந்து போகிற இந்த உலகத்தின் பிள்ளைகள் அல்ல, அழியாத பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகள். நாம் கடவுளுடைய பிள்ளைகள். இதைத்தான் பவுல் சொல்றாரு. 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் இப்படியாக சொல்கிறார், நான் பொதுவாய் இவ்வுலகத்து வேசிக்கள்ளர், பொருளாசைக்காரர், கொலைக்காரர், விக்கிரகாராதனைக்காரர் இவைகளை பற்றி எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாகுமே. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தார் வேசி கள்ளர், பொறாமை, கோபம் இவையெல்லாம் நிறைந்தவர்கள், பொய் சொல்லுகிறவர்கள், இவையெல்லாம் இந்த உலகத்திற்கு உண்டானவர்கள். நாம் இந்த உலகத்திற்கு உண்டானவர்கள் அல்ல. இந்த உலகத்தை விட்டு பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டியவர்கள். நாம் பரலோக ராஜ்யத்தின் குடிமக்கள். நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இந்த உலகத்தை நாம் கைவிட வேண்டும். இந்த உலகத்தின் ஆசைகளை, இந்த உலகத்தின் எல்லா சந்தோஷங்களையும் நாம் கைவிட வேண்டும். இந்த உலகத்தை வெறுத்து கடவுளுடைய பிள்ளைகளாக பரிசுத்தமாக அவருடைய பரலோக ராஜ்யத்தில் நாம் சேருவதற்கு தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக்கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
பரிசுத்தமுள்ள கடவுளே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு நீர்தாம் உம்முடைய தூய ஆவியானவரின் ஒத்தாசை எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்திற்குரிய ஜனங்களாக இந்த உலகத்திற்குண்டான காரியங்களை தேடாதபடிக்கு, இந்த உலகத்திற்கு ஏற்ற வாழ்வை நாங்கள் வாழாதபடிக்கு, பரிசுத்தமான வாழ்க்கையாக பரலோக ராஜ்யத்தின் குடிமக்களாக நாங்கள் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று நீர் சொல்லுகிறது சுவாமி. அப்படியாக நாங்கள் பரிசுத்தமுள்ள வாழ்வை வாழ பரிசுத்தவான்களாக நாங்கள் நிலைத்திருப்பதற்கு கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்துள்ள வேண்டுமாய் இறைமகன் இயேசுவில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.